ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎம் பக்தன் அண்ணனோட பாசப்பறவைகள் நிகழ்ச்சி. இன்றைக்கி கிளம்பிட்டோம். நானும் என் மனைவி அம்மு. அம்மு வந்து அவங்க என்னென்னா இன்றைக்கி பச்சையம்மன் கெட்டப் போடுறாங்க, அம்மா கெட்டப் போடுறாங்க, அப்புறம் என் கூட டான்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து நம்ம விஜயகாந்த் குமார் மாமா வந்திருக்காங்க. அவரும் அங்கே தான் வராரு. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு இவருடைய தவப்புதல்வன் பாலா சக்திவேல் அவர்களுடைய பிறந்தநாள்.
சக்தி.
எனக்கே தெரியாது, திடீர்னு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி பிறந்தநாள் கொண்டாடினாங்க. சக்திவேல் வந்து இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் நீடுழி வாழ்ந்து, அது மட்டும் இல்லை, இன்னும் பல சாதனைகளை பெற எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி மனதார பாராட்டுகிறேன். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். டேனி பாய். கார் வந்துருச்சு, காரில் கிளம்பிட்டோம். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரில் ஏறிட்டோம். கார் வந்துருச்சு, காரில் ஏறிட்டோம். மாமா வந்து முன்னாடி உட்காந்துருக்காரு. மாமா
வணக்கம்.
இதான் பார்த்தீங்கன்னா பாடி சரவணா ஸ்டோர். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம்.
ஆவடி செங்கல்பட்டு ரோடுன்னு போட்டிருக்கு.
இல்லை, காரில் தான் வந்துட்டு இருக்கோம்.
Take the second left, then turn left.
காரில் தான் வந்துகிட்டு இருக்கோம்.
வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம்.
நானு, செந்தில், அம்மு 3 பேரும் ஒன்றா தான் வந்துட்டு இருக்கோம். இருக்கு. கங்கை போலாம்.
Turn left, then turn right.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இதான் ஸ்டேஜ், இங்கே தான்.
வடிவேலு அங்கே இடம் இருக்கா?
பாருங்க, பாய்ஸுக்கு மட்டும் ரூம் பாருங்க எப்படி கொடுக்குறாங்க. பாய்ஸுக்கு மட்டும், கேர்ள்ஸுக்கு மட்டும் நல்லா கொடுக்குறாங்க ரூமு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஹேமு இருக்காப்புல. ஹேமு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இப்போ நம்ம சங்கர் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. சங்கர்ண்ணா, கேப்டன் விஜயகாந்த் குமார் மாமா ரெடி ஆகிட்டு இருக்காரு. அண்ணா ராஜண்ணா,
இப்போ 2 வருஷங்களுக்கு அப்புறம் வரேன் இப்போ ஷோரூமுக்கு.
இவர் வந்து முக்கியமான ஒருத்தர். இவர் பேர் சொல்லுங்க.
தீபக்.
தீபக். தீப்பொறி தீப்.
பார்த்தீங்கன்னா வடிவேல் நந்தாண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. வடிவேல் கேட்டா ரெடி ஆகிட்டு, எம்ஜிஆர் ரெடி ஆகிட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சங்கர் அண்ணா எம்ஜிஆருக்கு ரெடி ஆகிருக்காரு. ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மன் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அம்மன் அம்மன் கெட்டப்பு அவங்க ரெண்டு பேரும் தான். அப்புறம் பாய்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இப்போ நில்ல, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். அண்ணா பார்த்தோன்னா வீரப்ப ரெடி ஆகிருக்காரு.
ஜெயலலிதா அம்மா கெட்டப் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காசி ரெடி ஆகிட்டு இருக்காரு நம்ம சங்கரண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு அம்மா குமார் மாமா ரெடி ஆகிட்டாரு. அம்மா கெட்டப்பில் என் ஒய்ஃப் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. வீரப்பன் சார் கெட்டப்பில் நம்ம இவர் நந்தாண்ணா ரெடி ஆகிட்டாரு, வடிவேல் நந்தாண்ணா. நம்ம எம்ஜிஆர் சங்கரண்ணா ரஜினி ரெடி ஆகிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டுக்கிறோம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
இன்னும் எத்தனை பாட்டு இருக்கு?
விஜயகாந்த் குமார் மாமா அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. விஜயகாந்த் குமார் மாமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் ஆடியோ லைட்டிங்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆடியோ ஃபேமஸ் ஆகி விடுத்தால எங்க ஆடியோ ஓனர்.
இப்போ கோயில்கிட்ட போகலாம் வாங்க. சாமி இது சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். சூப்பராக இருக்குது அம்மன். இந்த சைடு சிவன் பார்வதி சூப்பராக இருக்காங்க. சாமி சூப்பராக
கண்ணு மூடி இருக்கிறாங்க.
வாராகி அம்மன்.
மிஸ் ஆகிட்டு தான் சொல்லுங்க, ஷேர் பண்ணி விட்றேன். மூமெண்ட் மொத்தமே.
அப்படியா? இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஐடி போடுங்க.
அது பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்டோம்னா எல்லாமே
கண்ணு மூடி திறப்பாங்க. லைட்டு டிஆர்ஜே லைட் ஏரியா.
மூடி திறப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.